ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி ஐந்தாம் பத்து ஆறாம் திருமொழி மூன்றாவது பாசுரம். ஏனாகி உலகிடந்து அன்று இருநிலம் பெருசும்பும் தானாய பெருமானை தன்னடியார் மனத்து என்றும் தேனாகி அமுதாகித் திகழ்ந்தானை மகிழ்ந்து ஒருகால் ஆன் ஆயனானானைக் கண்டது தென்னரங்கத்தே. ஏனாகி உலகிடந்து அன்று இருநிலனும் பெருவிசும்பும் தானாய பெருமானை தன்னடியார் மனத்து என்றும் தேனாகி அமுதாகித் திகழ்ந்தானை மகிழ்ந்து ஒருகால் ஆன் ஆயனானானை கண்டது தென்னரங்கத்தே. அன்று முன்னொரு காலத்தில் வராக கல்பத்தில் இப்படி புரிஞ்சுக்கலாம். ஏனாகி உலகிடந்து ஒரு வராகமாகி இந்த உலகத்தை மீட்டு, அதான் அர்த்தம். அன்று ஏனாகி உலகிடந்து இருநிலமும் பெருவிசும்பும் தானாய பெருமானை, இந்த பெரிய நிலமும் ஆகாசமும் தானாய தன்னுடைய உருவமாக தன்னுடைய உடம்பாக கொண்ட பெருமானை அப்படின்னு சொல்லி விஸ்வாகாரம் ககன சதுர்சம்னு சொல்லுவாள் விஷ்ணு சஹஸ்ரநாம தியான ஸ்லோகத்தில். விஸ்வாகாரம்னா இந்த விஸ்வத்தையே தனது உடலாக கொண்டவன் அப்படிங்கிறத தான் இங்கே அன்று அன்று இருநிலனும் பெருவிசும்பும் தானாய பெருமானை தன்னடியார் மனத்து என்றும் தேனாகி அமுதாகி திகழ்ந்தானை. அவனுடைய அடியார் உள்ள மனத்தில் அவன் எப்பொழுதும் தேனுமாகவும் தேனாகவும் அமுதாகவும் இனித்து கொண்டிருக்கிறான்கிறத மனத் அடி தன்னடியார் மனத்து என்றும் தேனாகி அமுதாகி திகழ்ந்தானை மகிழ்ந்து ஒருகால் ஆண் ஆயனானானை. மிகவும் ஆசையாக ஒரு சமயத்தில் ஆண் ஆயன் பசுக்களை மேய்க்கின்ற ஆயனாகவும் ஆனானை கண்டது தென்னரங்கத்தே. அப்படிப்பட்ட சுவாமியை நான் சேவித்தது திருவரங்கத்தில் சொல்கிறார். பாசுரம் அப்படி படிக்கலாமா? ஏனாகி உலகிடந்து அன்று இருநிலனும் பெருவிசும்பும் தானாய பெருமானை தன்னடியார் மனத்து என்றும் தேனாகி அமுதாகி திகழ்ந்தானை மகிழ்ந்து ஒருகால் ஆண் ஆயனானானை கண்டது தென்னரங்கத்தே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.